பதுவால் பாதிக்கப்பட்டு நோயாளிகளாக இருக்காங்க இறக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க இன்னைக்கு யாராலையாக வந்து சர்வே சொல்ல முடியுமா கல்லீரல் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை எத்தனை என்று தமிழ்நாட்டில் உள்ளவங்களால் எந்த மருத்துவமனை விளக்கம் கொடுக்க முடியுமா அரசாங்கம் அதற்கு தயாராக இருக்கா கல்லீரல் பாதித்தவர்கள் கற்று அதே சமயத்தில் கள்ள சாராயத்தால் மரணமடைந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தத எல்லாருமே நாம ஆச்சரியப்பட்டு போகணும் ஏன் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும் ஏன் பத்து லட்சம்னா சொன்னாங்க அதிகாரிகளோட பணத்தை கொடுக்க நான் என்ன சொல்றேன் திமுகவுடைய கட்சி நிதியிலிருந்து கொடுத்திருக்கலாம் உங்களுடைய தவறு அதை ஏற்றுக்கொண்டு தானே நீங்க அவ்வளவு ரூபாய் கொடுத்தீங்க அவ்வளவு ரூபாய் கொடுப்பதற்கு காரணம் என்ன கள்ள சாராயம் காய்ச்சிக்கொண்டிருப்பதை கண்டும் காணாமல் இருந்தோம் அதை எனக்கு மாமூல் வாங்கிக்கிட்டு அதற்கு நாங்களும் ஒத்துழைப்பாக ஒரு இடத்துல இருந்தோங்கிறத ஏற்றுக்கொண்டதனால் தான் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க முடியும் மலக்குழு மரணத்திற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கிற நீங்க இன்றளவும் மழைக்குள்ள இறங்கி சுத்தம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை காட்சுகின்ற கும்பலுக்கு ஆதரவாக கள்ளச்சாராயம் குடுக்கிற குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க வேண்டாம் அதை தெரியாமல் கூட செய்யுங்க அதை விளம்பரப்படுத்தி செய்யாதீங்கன்னு பணிவோட கேட்டுக்கிறேன் நீங்க கள்ளச்சாராயத்தை குடிக்க ஊக்குவிப்பது போல இருக்கு விளையாட்டுக்காக சொல்லலைங்க உண்மையா கள்ளச்சாராயம் குடியுங்கள் ஊக்குவிப்பதற்காக தான் இந்த தொகை கொடுப்பதாக தான் எடுத்துக் கொள்ளப்படுகிறது தயவு செய்து அரசு என்ன செய்கிறது என்பதை விளம்பரப்படுத்த வேண்டாம் என்று இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் கல்லு கடைங்க அருமையா சகோதரி கவிதா அவர்களும் தொடர்ச்சியாக இது குறித்து கல்லு குறித்து மிகப்பெரிய விஷயத்தை நான் எடுத்திருக்காங்க அருமை சகோதரர் அருண்குமார் அவர்களும் தொடர்ச்சியாக கல்லு கொடைத்திருக்க வேண்டும் வணிக சங்கம் சார்பாகவும் எல்லாருமே உங்களுடைய கோரிக்கை இது என்ன வாயிடுது அப்படின்னு கேட்டா இது ஒரு குறிப்பிட்ட சாதையினருக்கு உரியது மாதிரி இந்த கல்லு கொண்டு போனது தாங்க மிகப்பெரிய மன வேதனை கல்லுங்கிறது இதனால இது எடுக்கிறதுனால யார் பயனடைவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் பயனடைவாங்க அப்படிங்கிற விதத்துல எடுத்துட்டு போய் தான் இதை பாக்குறாங்க தவிர இதோடைய தன்மை என்ன அளவாக குடிக்க வேண்டும் சகோதரர் சொன்னாங்க நிச்சயமாக அளவாக குடித்தால் அது அருமருந்து என்பது எல்லா வரலாறுகளிலுமே குறிப்பிடப்பட்டிருக்க கூடிய ஒரு உண்மை இதை யாராலையும் மறுக்க முடியாது இந்த உண்மையை அரசு ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே சகோதரர் சொன்னாங்க அண்டை மாநிலங்கள் எல்லா இடத்திலையும் திறந்திருக்கே ஏன் தமிழ்நாட்டுல மூடி வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய வியாபாரம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கள்ள வருமானம் ஈட்டக்கூடியதை டாஸ்மாக் செய்து கொண்டிருக்கு பாட்டிலுக்கு மேல பத்து ரூபாய் இருபது ரூபாய்

கை கோர்த்து கரம் கோர்த்து இந்த தமிழ்நாட்டை ஒரு புதுமையான ஒரு மாநிலமாக நினைக்கிறோம் ஏன்னா இன்றைக்கு மதுவை தயாரிப்பது ஒரு கூட்டம் மதுபான ஆலைகளை நடத்துபோது ஐயாவர்கள் சொன்னது போல அமைச்சர அமைச்சர் சம்பந்தமாக உள்ளவர்கள் அமைச்சரே நடத்தக்கூடிய மதுபான மதுபான ஆலைகள் இருக்கு அதை யாருங்க விளம்பரப்படுத்துறா அதை மாணவர்களை புகைப்படிகாட்சியோ இருக்க கூடாது என்பதற்கும் நாம் பாடம் கொடுத்த வேண்டும் வீதிக்கு வீதி நீங்க மது கோப்பையை வச்சுக்கிட்டு நீங்க குடிக்கிறத பார்க்கும் போது அறியாத பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் குடி தூண்டு விதமாக இருக்கு

இந்த வீட்டுல உள்ள ஆறு வயசு ஏழு வயசு பசங்க உங்களை பார்த்துக்க சிகரெட்டை வைக்கணும் தண்ணி அடிக்கணும் ஒரு எண்ணத்தை தூண்றதுக்கு காரணமா அமையாதீங்க கொஞ்சம் ஆவது உங்கள் பணம் எப்படி வந்தது என்று நினைத்தால் மக்கள் ஞாபகத்துக்கு வரணும் மக்கள் ஞாபகத்துக்கு வந்தா அடுத்த சந்ததிய ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு ரோஜாப்பு கொடுப்பதற்கும் பூங்கத்து கொடுப்பதற்கும் அந்த பிரிச்சு குழந்தைகள் வாசல்ல வந்து நிக்கிறாங்களே அவர்களுக்கு நீங்க மலர்வழி அமைக்க பாக்குறீங்களே

கல்லு கடைகளை திறந்து அதை அரசாங்கமே பொறுப்பேற்று நடத்தி நீங்கள் குறிப்பிடுவது போல அதுல ஏதாவது வேதிப்பொருள் கலப்பாங்க அதுல போதை ஏற்றிடுவாங்க அப்படின்னு நீங்க அதற்கெல்லாம் காரணம் கற்பித்துக் கொண்டு இருப்பதை விட நீங்க கள்ளச்சாராயத்தில் இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்க எங்க கடைச்சது அந்த மெத்தனால் சகோதரர் சொன்னது போல யாரு தயாரிச்சு கொடுத்தாங்க அந்த மெத்தனால இங்கிருந்து வாங்கப்பட்டது அந்த மெத்தனால் இது போன்ற விவரங்களை எல்லாம் நாம எடுத்து பார்த்தோம்னா பாவங்க கல்லிருக்கும் தொழிலாளிகள் உண்மையாகவே அவர்கள் உழைப்பதை தவிர வேறு ஒன்றும் தெரியாதவர்கள் நீங்கள் அரசாங்கம் எடுத்து நடத்தி அதுல நீங்க எதுவுமே மால் பிராக்டிஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல கல்லிக்கலாம் நீங்க அந்த பழியில் தூக்கி நீங்க தொழிலாளர்கள் மேல போடாம உண்மையாகவே நல்லதை செய்ய நினைச்சா கண்டிப்பாகவே செய்ய முடியும் அரசு கவனத்தில் கொண்டு டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு கல்லு கடைகளை திறக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அரசுகளும் மக்கள் நலன் சார்ந்த அரசு என்று சொன்னால் சொல்லிக் கொள்ளலாம் அரசியலில் சினிமாவை புகுத்திய பேரறிஞர் அண்ணா அன்றைக்கு தொடங்கிய சாபம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் பெற்றது அதற்கு பிறகு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த நாட்டிலே மது இல்லை மது அமலில் மது விலக்கு அமலில் இருந்தது அதற்கடுத்து வந்து தமிழகத்திலே பார்த்தீர்களானால் ராஜகோபாலாச்சாரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகளில் மது விலக்கு கொண்டு வந்தார் பின்னர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் மது விலக்கு இருந்தது அதற்கடுத்து எழுபத்தி ஒன்னு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சில வருடங்களில் மீண்டும் இங்கே மது குடிக்கவில்லை என்றால் மக்கள் இறந்து மணிக்கிறார்கள் என்று சொல்லி மீண்டும் மது விலக்கு இல்லை என்று ரத்து செய்தார்கள் இன்றைக்கு மக்களுக்கான அரசிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் அனைவரும் கர்ண வீரர் காமராஜரை பின்பற்ற வேண்டும் என்று என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன் இதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அருமை எண்ணன் அருண்குமார் அவர்கள் நன்றி கூறி மகிழ்ச்சி நன்றி அனைத்து பெருமக்களுக்கு வணக்கம் அடுத்தபடியாக என்னுடைய மத்திய சின்ன மாவட்ட செயலாளர் என் ஆரூர் அண்ணன் கருணாநிதி அவர்கள் சில வார்த்தைகள் தமிழ்நாடு யாவர் சங்க பேரவையில் அழைப்பை கேட்டு வந்திருக்கும் அனைத்து முன்னணி தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கள்ளச்சார சாகும் ஒரு லிட்டர் நூறு லிட்டர் ஆயிரம் லிட்டர் வாங்கி ஸ்டாக் வச்சிருக்காங்க வெடி பொருள் வாங்கினா அரசாங்கத்துக்கு சொல்லணும் போத அடுத்து எவ்வளவு வெடிச்சேங்கிறதே சொல்லணும் போத மெத்தனால் வாங்குறதே இவங்க அதிகாரியா அப்ப தப்பு ஆயிரம் லிட்டர் ஸ்டாக் வச்சு அதிகாரி தான் தப்பு எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி சொல்லுவாப்புல இந்த கள்ளச்சாரத்து பத்து லட்சம் கவர்மெண்ட் விட அந்த அதிகாரி சொத்த அவகரிச்சு அந்த இழந்தவங்க கொடுக்கணும் அது தப்பே கிடையாது ஆனா அது செய்த ஒரு வியாபாரி அவங்களுக்கு ரூபாய் கொடுக்கறது கிடையாது ராணுவத்தில் இறந்தவா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போன வருஷமே இருபத்தி மூணு பேர் இறந்தாங்க அதுக்கே இன்னும் இன்னும் என்ன வழி இல்லாம கிடக்கு இப்போ அறுபத்தி ஒன்பது இறந்தோம் ஆன்லைன்ல விற்கிறாங்க கள்ளச்சாராயம் டூ வந்து ஆன்லைன்ல வியாபாரம் நடக்கிறதே நாங்க தப்பு வியாபாரி பாதிக்கப்பட்டு இருக்கோங்கிறோம் ஆனா ஆன்லைன்ல வித்து டூ வந்து வித்துட்டு இருக்காங்க காலம் இதெல்லாம் தடுக்கப்படணும் எந்த டாக்டர்கிட்ட போய் ஒயின்னு குடி இல்ல கலாச்சாரம் குறி எவனாவது டாக்டர் சொல்லுவானா ஆனா கல்லு குறின்னு சொல்லி டாக்டர் கூட சொல்வாங்க ஏன்னா அந்த கல்லுல அவ்வளவு தூரத்து உடம்புக்கு ஆரோக்கியம் இருக்கு ஒரு மரத்து கல்லு நாற்பத்தி நாள் ஒரு மண்ணல சாப்பிட்டா நோஞ்சா கூட நல்லா இருக்கான்னு கல்ல முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க ஆனா கவர்மெண்ட் நினைக்கிறது இந்த மருவ வித்த அவங்க குடும்பம் நல்லா இருக்கு ஆட்சியாளர் நல்லா இருக்காங்க இதை தவிர்க்கப்படணும் கல் வரணும்னு சொல்லி மத்திய சங்க சார்பாக கேட்டுக்கிறேன் చేస వీ